அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வைகாசி மாதம், புனிதமான இந்த வைகாசி மாதத்தின் முதல் நாள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி ஒன்று வியாழக்கிழமை. குபேரனுக்கு உகந்த கிழமையில இந்த மாதம் பிறக்குது. நான் சொல்கிற செலவில் ஏதாவது ஒரு செலவை முதல் செலவாக பண்ணுங்க, உங்கள் குடும்பத்துக்கு பணவரவு அதிகரிக்கும். ஒரு அறிவிப்பு, இன்று குரு பெயர்ச்சி நன்னாள். குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதை முன்னிட்டு இன்று இரவு மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு குரு பரிகார ஹோமம் நடைபெறுகின்றது. இந்த ஹோமத்துல சங்கல்பம் மட்டும் செய்து கொள்ள விரும்பினால் செய்து கொள்ளுங்கள், உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி, அல்லது குரு பரிகார ரக்ஷை வேணாலும் பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. குரு பரிகார ரக்ஷை நீங்கள் எந்த ராசிக்கு வேணுமோ அந்த ராசிக்கு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த ரக்ஷை எந்த கட்டுப்பாடும் கிடையாது. கையில கட்டிக்கலாம், கழுத்துல கட்டிக்கலாம், இடுப்புல கட்டிக்கலாம், அல்லது உங்க ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம், அல்லது பூஜை அறையில வச்சு வணங்கலாம், அல்லது உங்க வண்டி வாகனத்துல வச்சுக்கலாம். தேவைப்படுவோர் பதிவு செய்து கொள்ளுங்கள். வைகாசி முதல் நாள் முதல் செலவு பால் வாங்குங்க. முதல் செலவு பால் வாங்கலாம். அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, அது மகளாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அவர்களுக்கு பூ வாங்கி கொடுங்க. உங்க வீட்டு தெய்வத்திற்கு பூ வாங்கி கொடுக்கலாம், சரிங்களா? அல்லது உங்கள் குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கி கொடுங்க. சாப்பிடுவதற்கு காலையில் அவங்களுக்கு ஏதாவது நீங்க வாங்கி கொடுங்க. அதை முதல் செலவா வச்சுக்கோங்க. இதுல எதை செய்ய முடியுமோ செய்யுங்க. இன்னொரு முக்கியமான தகவலை சொல்றேன், அன்னதானம் பண்ணுங்க. இதை கட்டாயம் பண்ணுங்க. வைகாசி முதல் நாள் நீங்க அன்னதானம் பண்ணீங்கன்னா வைகாசி மாதம் முழுவதும் திருப்பதி பெருமாளோட பரிபூர்ணமான அருளும் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். அதனால தான் எங்களது அன்னசேவா குழு வைகாசி முதல் நாள் சுமார் முன்னூறு ஆதரவற்ற முதியோர்களுக்கு உணவு தானமும் சிற்றுண்டி தானமும் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் செஞ்சிட்டு இருக்கோம். மனம் இருந்தால் உதவுங்கள். நீங்க தரக்கூடிய ஒரு சிறு தொகை, ஒரு நூத்தி ஒரு ரூபாய் நீங்க கொடுத்தா கூட இரண்டு பேருக்கு உணவுக்கு அது பயன்படும். மனம் இருந்தால் உதவுங்கள். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பருக்கு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. வைகாசி மாதம் உங்கள் அத்துணை பேருக்கும் யோகமான மாதமாக இருக்க ஆசீர்வாதங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.